சிவராத்திரி என்பது சிவனுக்கு மிக உகந்த இரவு என்று கூறுவார்கள். இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவதன் மூலம் வாழ்வின் அனைத்து வளங்களையும் பெற முடியும். மாத சிவராத்திரி நாளில் விரதமிருந்து சிவபெருமானை வழிபட்டால் மகத்தான பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருவதுண்டு. இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவதன் மூலம் வாழ்வின் அனைத்து வளங்களையும் பெற முடியும். சிவராத்திரியை பற்றி அற்புதமான தகவல்கள் அதிகம் உள்ளன. சிவ சிவ என்று சொன்னாலே போதும், துன்பங்கள் எல்லாம் திசை தெரியாமல் போகும். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் தருபவர் என்று பொருள். சிவபெருமான் லிங்கமாக உருவமெடுத்த தினமே சிவராத்திரி ஆகும். நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை மனதில் நினைக்க எந்த தீமைகளும் நெருங்காது. மாத சிவராத்திரியின் மகிமையை சிவபெருமான் நந்திக்கு சொன்னார். நந்தி மற்றவர்களுக்கு சொன்னதாக புராணங்கள் கூறுகின்றன. மாத சிவராத்திரியானது தேய்பிறை சதுர்தசி இரவு கொண்டாடப்படுகிறது. இந்த சிவராத்திரி நாளில் சிவபக்தர்கள் விரதம் இருந்தும் சிவனாலயம் சென்று இரவு கண் விழித்து எம்பெருமானை வழிபடுவார்கள். சிவனை அதிகாலையில் வணங்கினால் நோய்கள் தீரும். பகலில் வணங்கினால் விருப்பங்கள் நிறைவேறும். இரவில் வணங்கினால் மோட்சங்கள் கிடைக்கும். சிவராத்திரி தினத்தன்று தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் வீற்றிருக்கும் தலங்களில் தரிசனம் செய்தால் பாவங்களில் இருந்து விடுபடலாம். திருவைக்காவூர் ஈசனை சிவராத்திரி தினத்தன்று வழிபட்டால் ஆயுள் பலம் அதிகரிக்கும். ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது நூறு அசுவமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் தரக்கூடியது. சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். சிவராத்திரியில் விரதம் இருந்து வழிபட்டால் புத்திர தோஷம், திருமண தடை என அனைத்து துன்பங்களும் நீங்கும். மாத சிவராத்திரி விரத வழிபாட்டின் முக்கியமான ஆறு அம்சங்கள். ஒன்று, சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தல் வேண்டும். இது ஆன்மாவை தூய்மைப்படுத்துதலை குறிக்கும். இரண்டு, லிங்கத்திற்கு குங்குமம் அணிவித்தல் நல்லியல்பையும் நல்ல பலனையும் வழங்கும். உணவு நிவேதித்தல் நீண்ட ஆயுளையும் விருப்பங்கள் நிறைவேறுவதையும் குறிக்கும். நான்கு, தீபமிடுதல் செல்வத்தை வழங்கும். ஆறு, வெற்றிலை அளித்தல் உலக இன்பங்களில் திருப்தியை குறிக்கும். ஐந்து வகையான சிவராத்திரிகள் இருக்கின்றன. மகா சிவராத்திரி மாசி மாத தேய்பிறை சதுர்தசி நாளே மகா சிவராத்திரி ஆகும். இந்த மகா சிவராத்திரிக்கு வருஷ சிவராத்திரி என்ற பெயரும் உண்டு. யோக சிவராத்திரி திங்கட்கிழமை அன்று சூரிய உதயம் முதல் இரவு முழுவதும், அதாவது பகல் இரவு சேர்ந்த அறுபது நாளிகை அமாவாசை இருந்தால் அன்று யோக சிவராத்திரியாகும். நித்திய சிவராத்திரி வருடத்தின் பன்னிரண்டு மாதங்களில் வரும் தேய்பிறை வளர்பிறை சதுர்தசி திதி இடம்பெறும் இருபத்தி நான்கு நாட்களும் நித்திய சிவராத்திரியாகும். பட்ச சிவராத்திரி தை மாத தேய்பிறை பிரதமை அன்று தொடங்கி பதிமூன்று நாட்கள் தினம்தோறும் முறைப்படி ஒருவேளை உணவு உண்டு பதினான்காம் நாளான சதுர்தசி அன்று முறைப்படி விரதம் இருப்பது பட்ச சிவராத்திரி எனப்படும். மாத சிவராத்திரி மாதந்தோறும் அமாவாசைக்கு முன்தினம் வரும் சதுர்தசி திதியில் வருவது மாத சிவராத்திரியாகும்.
சிவபெருமானுக்குரிய சிவராத்திரி தினத்தில் விரதம் இருந்து அவரின் அனைத்து பரிபூரணமான ஆசிகளையும் அனைவரும் பெறுவோம். ஓம் நமச்சிவாயா.